மனசு ரொம்ப வலிக்குது, என்னால முடியல, பல குழப்பத்தில் சரியான முடிவு எடுக்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நீங்க மீனராசின்னு எனக்கு தெரியும், அது கீழே கமெண்ட் பண்ணிருக்கீங்க. குழப்பம் இருக்குதாங்க செய்யும். சனியோடய வந்து ரொம்ப மோஸ்ட் பாப்புலரான ஒரு கேரக்டர் என்னன்னா இந்த குழப்பம் தான். இந்த குழப்பத்தன்மை கொடுத்து உங்களை குழப்ப குழப்பம் குழப்பி சரியா கரெக்டாக போயிட்டு இருக்க எல்லா விஷயத்தையும் எடுத்து உங்களை அமுக்கு டுமுக்கு பண்ற வேலை எல்லாத்தையுமே செய்யக்கூடிய ஆள் யாருன்னா நம்ம சனி தாங்க. சனியை தூக்கி வச்சு ஒரு கூட கொண்டாடிட்டு இருக்கு. சனியால இங்க மக்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டு தான் இருக்காங்க. நான் சனி பக்கமா மக்கள் பக்கமா கேட்டா நான் மக்கள் பக்கம் தான் நினைப்பேன், சனி பக்கம் நினைக்க மாட்டேன். கன்ஃபியூஷன் எப்போ குறையும் அப்படின்னா நெக்ஸ்ட் இயர்ல இருந்து படிப்படியா குறையும். இப்போதைக்கு குழப்பங்கள் இருக்க தான் செய்யும். நீங்க எப்படி இருப்பீங்க நான் சொல்லட்டுமா? தனியா ஒரு ஆளை போய் நின்றுவீங்க, யாருக்கிட்டையும் பேச மாட்டீங்க, என்னமோ போட்டு மைண்டுக்குள்ள போட்டு மாவு அரைக்கிற மாதிரி அரைச்சிக்கிட்டே இருப்பீங்க. அதனால என்ன பிரயோஜனம்ன்றது உங்களுக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. ஆனா எதையோ யோசிச்சிட்டே இருப்பீங்க, யாருக்கிட்டையும் பேசாம ஒரு விரக்தி மனநிலையாவே இருந்துகிட்டே இருப்பீங்க. ஏன்னா இந்த ஜென்மசனி காலகட்டத்தில் சனி கொடுக்கக்கூடிய ரொம்ப மேஜரான ஒரு குணத்துல இந்த குணமும் நிறைய வரும். ரெண்டே வழிதான். ஒன்னு, சனி உங்க ராசி விட்டு போகணும், இல்ல இதுல இருந்து நீங்க ரெக்கவர் ஆகி வரணும். இப்போதைக்கு சனி உங்க ராசி விட்டு போக போறது இல்ல, அடுத்த வருஷம் வரைக்கும் அவர் தாங்க தான் இருப்பாரு. பட் இதுல இருந்து ரெக்கவர் ஆகி வரதுக்கு நம்மளால கொஞ்சம் கொஞ்சமா ரெக்கவர் ஆகி வரதுக்கு நம்மளால முடியும். அதுக்கான என்ன வழியை பண்ணணுமோ அதை நீங்க முயற்சி செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறேன்.
யாருக்கிங்க?